இந்தாங்க.
Thank you.
Dosa ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணாலும் தண்ணி
நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து காய்கறி வாங்குறதுக்காக மார்க்கெட் வந்திருக்கோம். வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஓகே.
எடுக்காதீங்க. உங்களை எடுக்கல, வெங்காயம் வாங்குறேன்னு. 2 கிலோ
இது
அண்ணன் உருளைக்கிழங்கு இல்லைங்களா? நம்ம என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு பார்ப்போம். போக்கலாமா? உருளைக்கிழங்கு கொஞ்சம் நல்லா இல்லாத உருளைக்கிழங்கு போட்டிருக்காங்க. பாருங்க, இதான் வாங்கியிருக்கோம்.
இப்போ நம்ம வந்து ஒரு பன்னீர், பொட்டேட்டோ, மஷ்ரூம் எல்லாம் போட்டு ஒரு கிரேவி பண்ண போகிறோம். பார்ப்போம். பேன் வச்சுருக்கேன். வச்சுட்டு என்ன பண்ணுறேன்னா கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிறேன். பேன் சூடாகட்டும். சூடானோடனே ஆயில் ஊற்றி கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். பாருங்க, நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். இது பார்த்தீங்கன்னா தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கான கிரேவி இது. சூடாகட்டும். இந்த ஆயில் கூட கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கிறேன். சூடாகட்டும். சூடானவுடனே இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா பட்டை, லவங்கம், அப்புறம் சீரகம், கொஞ்சம் சோம்பு எல்லாமே போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே பார்த்தீங்கன்னா நான் பூண்டு தட்டி வச்சிருக்கேன். அடுத்து வந்து பூண்டு வந்து சேர்க்க போகிறேன். ஆனால் அது கொஞ்சம் வந்து நல்லா ரெடி ஆகட்டும். ரெடி ஆனதுக்கப்புறம் பூண்டு சேர்க்க போகிறேன். பாருங்க, இப்போ பூண்டு சேர்த்துட்டேன். பூண்டு சேர்த்தாச்சு. கூட வெங்காயம் சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தக்காளி பாருங்க, நான் வந்து ஒரு 5 தக்காளி போட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன்.
தக்காளி சேர்த்துட்டோமா? தக்காளி வந்து நல்லா வதக்கணும், அதோட பச்சை வாசனை போகணும். ஏன்னா நம்ம ராவா அப்படியே போட்டு மிக்சியில் அரைச்சிருக்கோம். நல்லா வதங்கணும், கலர் வந்து சேஞ்ச் ஆகணும். அப்பதான் இந்த தக்காளியில இருக்கிற கொஞ்சம் புளிப்பெல்லாம் போகும். பாருங்க, நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்க்கலாம். உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வதங்கிடும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. கலர் பாருங்க நல்லா எப்படி சேஞ்ச் ஆயிருக்கு. நல்லா கலரி விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு தெரியுதா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, உருளைக்கிழங்கு நான் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா மஷ்ரூமும் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சுட்டேன். பன்னீர் கட் பண்ணி வச்சிருக்கேன். பன்னீர் வந்து இப்போ போட வேணாம், ஏன்னா பன்னீர் வந்து ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே போதும். அதனால இதை நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தண்ணி எல்லாம் கொஞ்சம் சுண்டுட்டு, அந்த தக்காளி தண்ணியா இருக்கு இல்லையா, கொஞ்சம் நல்லா இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்குங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ நம்ம போட்டதுக்கும் இப்போவும் பாருங்க கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, மஞ்சத்தூளும் மிளகாத்தூளும் ஒன்றாவே போட்டு வச்சிருக்கேன். இதை நான் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்துக்கிறேன். இப்பவே உப்பை சேர்த்து என்ன பண்றேன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றக்கூடாது, ஏன்னா மஷ்ரூம் போட்டாவே அது வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டே தான் இருக்கும். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணணும். தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி கொஞ்சம் கெட்டியாக வரும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. ஸ்லோவாக வச்சுக்கோங்க. என்னன்னா இது கொஞ்சம் அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிடும், ஏன்னா கெட்டி ஆக ஆக. நான் ஸ்லோ பண்ணிட்டேன், இல்லைன்னா உங்கள் கையிலெல்லாம் தெரிச்சிரும் அப்படியே. பாருங்க, இப்படி நல்லா கிளறிட்டே இருங்க. இப்போ திருப்பி இதை கொஞ்சம் நல்லா விட்டு இந்த கலர் எல்லாம் பாருங்க, கலர் கொஞ்சம் டார்க் கலராக வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ என்ன பண்ணாலும் தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். சரி, தண்ணி வந்து இதில் ஊற்றிக்கிறேன். எவ்வளோ வந்து உங்களுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி அந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இதில் நம்ம உருளைக்கிழங்கு மஷ்ரூம் எல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் வேகணும். அதனால நல்ல ஒரு கொதி வரட்டும். நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிக்க வரும்போது என்ன பண்ணுங்கன்னா நல்லா கொஞ்சம் மூடி வச்சிருங்க. ஒரு 5 நிமிஷம் நம்ம என்ன பண்ணலாம், மூடி வைக்கலாம். மூடி வச்சோன்னா அதுக்குள்ளே அந்த உருளைக்கிழங்கு மஷ்ரூமும் கொஞ்சம் வெந்துடும். நல்ல ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னா நான் மூடியை போட்டுறேன். மூடியை போட்டு மூடிடுங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறம் நம்ம திறந்து பாருங்க, நல்லா கொதிச்சு நம்ம தண்ணி நிறைய ஊற்றிருந்தோம் இல்லையா, பாருங்க எவ்வளோ கம்மியாயிருச்சு.
உருளைக்கிழங்கு மஷ்ரூமும் வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலான்னா, நான் வந்து முந்திரி ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து கிரேவி வந்து திக்காக கிடைக்கும். இப்போ நான் இதை இதோட சேர்த்துறேன். ஏன்னா வந்து இது பச்சை முந்திரி. அப்போ என்னன்னா இதை ஊத்துனதுக்கு அப்புறம் நல்லா கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகணும். அப்போதான் அந்த முந்திரியோட பச்சை ஸ்மெல் போகும். பாருங்க, தண்ணியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கோங்க. பாருங்க, பன்னீரை வந்து கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். ஏன்னா நீங்கள் பன்னீர் கட் பண்ணி வெளியில வச்சிங்கன்னா புளி பேரிடும். அதனால நீங்கள் வந்து சமைக்கிறதுக்கு முன்னாடி பன்னீர் கட் பண்ணீங்கன்னா இந்த தண்ணியில் போட்டு வச்சிருங்க. அப்போதான் புளிப்பு ஏறாது. இதில் நான் பன்னீர் ஆட் பண்ணிக்கிறேன். பன்னீர் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே போதும். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 5 நிமிஷம் கொஞ்சமாக ஒரு மீடியம் ஸ்பீடில் வைங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகிடும். பன்னீர் மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு தோசை, ஒரு சூப்பரான தோசையோட இப்போ இதை சாப்பிடலாம். இப்போ நம்ம எஸ்கேக்கு வந்து ஒரு தோசை சுட போகிறோம். அதில் சூடாகட்டும். அதில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தோசை ஊற்றலாம். இந்த கிரேவி வந்து தோசை சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்கும். தோசை ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாம். எஸ்கே கிட்ட கொடுக்கலாம், எப்படி இருக்குன்னு கேட்கலாம். இந்தாங்க.
Thank you.
Dosa.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.
பாய்.